ஆதிசேஷனை பார்வதி வந்து கடைசி விரலுக்கு மோதிரமாக போட்டுருக்கலாம். ஆதிசேஷன் வந்து உலகத்தையே தாங்குறவன், சர்வலோகத்தையும் ஆயிரம் தலைகளை கொண்டவன். அப்படி அந்த ஆதிசேஷன் உமையவள் சிறு விரல் மோதிரம், கடைசி, அவருக்கு பெரிய விரல்ல பத்தலையாம், அதனால சிறு விரல் மோதிரமாக போட்டுருக்காரு. இந்த ராஜாக்கள் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா மோதிரம் போட்டிருப்பா. எதுக்கு பவித்திரத்தை பற்றி சொல்லிட்டு எதுக்கு மோதிரத்துக்கு போகிறேன்னு கேட்குறீங்களா? இது புரிஞ்சாதான் அது புரியும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த ராஜாக்கள் என்ன பண்ணுவான்னா, அவள்லாம் வந்து அஞ்சு விரல்லையும் மோதிரம் போட்டுக்கக்கூடிய அதிகாரம் உண்டு அவள். அது என்னது அஞ்சு விரலில் மோதிரம் போட்டிருப்பாளா அப்படின்னு கேட்டால், ஒரு ராஜா ஒரு வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து பார்க்குறாரு, ராஜாவை பார்த்து வணக்கம் போடுறாரு. உடனே ராஜா வந்து ராஜாவுக்கு சொந்தக்காராளாக இருந்தால் அவர் வந்து அதுக்கு உண்டான ஒரு மோதிரத்தை கழட்டி கொடுப்பார். அந்த மோதிரத்தை அவர் கழட்டி கொடுத்தால் இவர் சொந்தக்காரரு, இவர் தங்க வையி, அவருக்கு உண்டான எல்லா வசதியும் பண்ணு அப்படின்னு அந்த மோதிரத்தை கழட்டி கொடுப்பார். ஆனால் அதை வாயால் சொல்ல மாட்டார். அவர் எந்த மோதிரத்தை கயற்றாருங்கிறத பொறுத்து அவளுக்கு அந்த புதுசாக வந்தவாளை அந்த சுத்தீரம் இருக்கிறவா அவளுக்கு உண்டான உபச்சாரங்களை செய்வா. இப்போ ஒருத்தர் வர்றார், அவர் சந்தேகத்துக்குரியவர் அப்படின்னா அதுக்கு ஒரு அடையாளம் இருக்குது. இவரை வந்து முன்னாடி விட்டு பின்னாடி கண்காணி அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில் இந்த மோதிரமானது வெவ்வேறு கருத்துக்களை சூட்டுவதாக அமைந்திருக்கிறது. பொதுவாக வந்து மோதிரம் அப்படிங்கிறது ஒரு அணி, விரல் அணி, விரல்களை அழகு செய்ய பயன்படுவது அப்படிங்கிறது விரல்ல சொல்றதுனால வருது. ஆனால் உமையவள் சிறுவிரல் மோதிரம்னு சொன்னது எதனாலன்னா, உமையவள் அவ்வளவு பெரியவளா இருக்கா அப்படிங்கிறதுக்காக சிற்பத்தில் சொல்லியிருக்கா. அதுக்கு அடுத்த மோதிரம் ராஜா சொல்றது என்னன்னா, அவ வந்து எந்த அவ உறவினரா கண்காணிக்கத்தக்கவரா, அவருக்கு வந்து செல்வங்களை கொடுக்கணுமா அப்படிங்கிறத அவருடைய அன்பு, அவருடைய அவர் சொல்ற கருத்தை வந்து மோதிரத்து மூலியமா பரிமாறிக்கிறார். அதுக்கும் இந்த மோதிரம் பயன்படுறது. அந்த மாதிரி இந்த பவித்திரம் என்பது யஜ்ஞ காரியத்துக்கு உண்டான ஆத்ம சம்பந்தமான காரியம் எதுவாக இருந்தாலும் அதுக்கு இந்த பவித்திரத்தை கொடுப்பா. அப்போ ஒரு செயலை துவங்கி முடிப்பதற்கு உண்டான ஒரு அடையாளமாக இந்த பவித்திரம் சொல்லப்படுகிறது. பவித்திரம் என்பது புனிதப்படுத்துவது, தூய்மைப்படுத்துவது, பலப்படுத்துவது என்றெல்லாம் அதற்கு ஒரு சிறப்பான பொருள்கள் சொல்லப்படுகிறது. செயலின் வழியாகவும் அதனுடைய பொருள் வெவ்வேறாக குறிப்பிடப்படுகிறது. பவித்திரத்தில் கங்கை இருக்கிறதா சொல்கிறா. பவித்திரத்தினுடைய முடிச்சில் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன் மூணு பேரும் இருக்கிறதா சொல்கிறா. இது மாதிரி ஒவ்வொரு சாத்திரங்களில் சிறு சிறு மாறுபாடுகளோடு இந்த பவித்திரமானது சொல்லப்பட்டிருக்கிறது.